இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற மலைகள்ல ஒன்று Kilimanjaro மலை. இது ஆப்பிரிக்க நாடான tanzania வில் அமைந்துள்ளது. இந்த மலையோட உயரம் பத்தொன்பதாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தோரு அடி. இந்த மலையை பற்றி உங்களுக்கு தெரியாத ஐந்து விஷயங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதா Kilimanjaro மலை Kilimanjaro தேசிய பூங்காவோட ஒரு பகுதி. இது உலகத்துல உள்ள முக்கியமான சுற்றுலா தலங்கள்ல ஒண்ணு. வருடத்திற்கு ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் இங்க மலையேற்றத்திற்காக வராங்க. இரண்டாவதா Kilimanjaro மலையோட ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு விதமான சீதோஷண நிலையை கொண்டிருக்கும். ஒரு பக்கம் அதிகமாக வெப்பமாகவும் அதோட மறுபகுதி அதிகமாக பனிப்பொழியக்கூடிய இடமாகவும் சில இடங்கள்ல மழைப்பொழிவு அதிகமாகவும் அமைந்துள்ள ஒரு வித்தியாசமான மலை. மூன்றாவதா இந்த மலையோட மறுபகுதி Kenya நாட்டோட அம்புசிலி தேசிய பூங்கா வரை அமைந்துள்ளது. அதாவது இருபது கிலோமீட்டர் வரை Kenya நாட்டோட பார்டர்ல அமைந்துள்ளது. இருந்த போதிலும் Kilimanjaro மலையோட மொத்த பகுதியும் tanzania நாட்டோட கட்டுப்பாட்டில் தான் உள்ளது. நான்காவதா Kilimanjaro மலையில ரெண்டு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாக எரிமலை வெடிப்பு ஏற்பட்டு அதன் காரணமாக இந்த மலையோட சில பகுதிகளில் உள்ள பாறைகள் வித்தியாசமான வடிவம் கொண்டதாக அமைந்துள்ளது. ஐந்தாவதா Kilimanjaro மலையில ஏறுவதற்கு குறைந்தது ஐந்து முதல் ஒன்பது நாட்கள் வரை ஆகும்னு சொல்றாங்க. இந்த மலை ஏறுவதற்கு குறைந்தது பத்து மலைகளாவது ஏறி பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் உங்களால இந்த மலையோட உச்சியை அடைய முடியும். Kilimanjaro மலையோட இந்த ஐந்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு மலை ஏறினா இந்த மலையோட முழு உயரத்தையும் உங்களால் தொட முடியும்.